ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம், நீ எப்படி இருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நானும் நல்லா இருக்கேன். என்னோடய காய்ச்சலெல்லாம் சரியாயிட்டே வருது. சவுண்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகணும். ஆனால் கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்குது, அதெல்லாம் பரவாயில்லைங்க, நான் நல்லா இருக்கேன். நிறைய பேர் அன்பாக அக்கறையாக விசாரிச்சிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கேங்க. நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க நான் சொன்ன நம்மளுடைய மாதா கோயில். கோயிலில் வந்து செப்டம்பர் 1லேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் பிரம்மாண்டமான திருவிழா வந்து நடக்க போகுது. நான் அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேங்க. முடிஞ்ச அளவில் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேங்க. இதுதாங்க நம்மளுடைய புதுசாக கட்டின கோயில். இங்கிட்டு வந்து பழைய கோயிலும் இருக்குது, ஒரு பக்கம் புது கோயிலும் இருக்குங்க. கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் 2-3 ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேங்க. என் வீட்டுக்கார் வந்து என்னை ஃபோட்டோ ஷூட் மாதிரி இந்த செடிக்கிட்ட நில்லுப்பா, அந்த செடிக்கிட்ட நில்லுப்பா அப்படின்னெல்லாம் சொல்லி 2-3 ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி வந்தாச்சுங்க. இது வந்துட்டு என்னோட என்ன சொல்கிறது ஃபேவரட்டான ஒரு சுடிதார்னே சொல்லலாங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த கலர் போட்டுக்கணும். இந்த கலரில் சுடிதார் போடவும் எனக்கு 2-3 ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா எடுக்கணும்னு தோணுச்சுங்க. அதனாலேயே ஒரு 5-6 ஃபோட்டோ எடுத்தாச்சுங்க. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். 2 வருஷம் ஆச்சுங்க இந்த சுடிதார் எடுத்து. அப்போ வாங்கினதை இப்போயும் நான் பத்திரமா வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். அதை அடிக்கடி போடுவேன், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எங்கெங்கே வெளியில் போக போகிறோம் இதெல்லாம் போட்டுட்டு எங்கேயுமே போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. தோட்டம், வீடு, மிஞ்சி போனால் கடை வரைக்கும் போவோம். அப்புறம் எங்கே இதெல்லாம் போடுறது? அதனால் எல்லாம் புதுசாகவே இருக்குங்க. நம்ம சர்ச்சு முன்னாடி வந்துட்டு ஒரு குட்டி பூந்தோட்டமெல்லாம் இருக்குங்க. அங்கெல்லாம் அந்த சிஸ்டர் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த பூந்தோட்டத்துக்கெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி அழகான செடிகள்லாம் விதவிதமாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சுங்க.
என்னப்பா கெட்டப்பெல்லாம் பார்த்தா என்னமோ பண்ண போற அப்படின்னு தோணுது அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நான் இன்னைக்கு அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம பக்கத்துல வந்துட்டு ஒரு மீன் கடை வந்து திறப்பு விழா வச்சிருந்தாங்க. எப்படி அங்க போகாம இருக்கிறது? அப்படியே கடல் மீனெல்லாம் கொண்டு வந்து சும்மா அடுக்கி வச்சிருந்தாங்க. அங்க போய் பார்த்ததுல எனக்கு பிடிச்ச ஒரு கிலோ மீன் மட்டும் வாங்கிட்டு அப்படி வந்துட்டேன். அதுதான் நான் இன்னைக்கு சமைக்க போறேன். சரி, ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டரா பிரதரான்னு எனக்கு தெரியல.
நீங்க கமெண்ட் பண்ற அந்த ஐடியில இருக்கிற அந்த நேம் வச்சுதானே நான் உங்களை கண்டுபிடிக்கிறேன். நீங்க வயசானவங்களா, சின்னவங்களா, பெரியவங்களா அப்படின்னாலாம் எனக்கு தெரியாதனாலதான் சிஸ்டர், பிரதர், அம்மா, தங்கச்சி, பாப்பா அப்படின்னு எல்லாம் சொல்றேன். யாரும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க. நீங்க ஒரு தடவை எனக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் உங்களை அப்படியே கூப்பிட்டுக்குருவேன். அதை மறந்துடாதீங்க. அப்ப கேட்டிருந்தாங்க, நீங்க மீன் குழம்பு வச்சு காமிங்க அப்படின்ட்டு. அப்புறம் நீங்க சொல்லி நான் செய்யாம இருக்க முடியுமா? நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் நம்ம கேட்டுக்கணும். நான் செய்வேன் கண்டிப்பா. அதான் மீன் குழம்பு வைக்க போறேன், சரி உங்க கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா என்னோட பையன் வந்து எனக்கு சாக்லேட் கொடுக்குறான். ஹாய் சொல்லிட்டு போ எல்லாத்துக்கும்.
வேண்டாம்.
வேண்டாம், வெக்கம் வந்துருச்சா? அப்ப நம்ம சமைக்க போலாம் வாங்க. மீன் இன்னைக்கு மீன் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். மீன் குழம்பு. மீன் குழம்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோட்டையம் ஸ்டைல் மீன் குழம்பு தான் வைக்க போறேன். அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பாக்கலாமா? என்னப்பா சொல்லிட்டே இருக்க, வாங்க பாக்கலாம் பாக்கலாம்னு கூட்டிட்டு போப்பா அப்படின்னு பாக்குறீங்களா? கூட்டிட்டு போறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் பாத்திரம் அடுப்புல வச்சிருக்கேன், மண் சட்டி வச்சிருக்கேன். எண்ணெய் ஊத்திக்கலாமா? நம்ம வந்து எண்ணெய் ஊத்திட்டோம். எண்ணெய் அந்த குளிருக்கும் அதுக்கும் அப்படியே தெரிஞ்சு போயிருக்குங்க. அதனாலதான் ஸ்பூன்ல வந்து எடுத்து போட்டிருக்கேன். இங்க மீன் வந்து வறுக்கிறதுக்கு தயாராயிட்டே இருக்காங்க. இது மீன் குழம்புக்கு வந்து ரெடி பண்ண போறோம். என்னென்ன இன்னைக்கு கோட்டையம் ஸ்டைல் மீன் குழம்புக்கு தேவையான பொருள், சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை. இது வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, கொஞ்சம் போல வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்து கடுகு பார்த்துக்கோங்க. நான் கடுகுல வந்து இங்க வந்து நம்ம இது சேர்ப்போம் பாத்தீங்களா, உளுந்து. அது வந்து இங்க சேர்க்கல, தனியா தான் கிடைக்கும். வேணும்னா நம்ம கலந்து வச்சுக்கிறணும். நான் இந்த தடவை கலந்து வைக்கல. கடுகு வந்து வெடிக்கட்டுமா? கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு சேர்த்துக்கிடுவோம். அதுலேயும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி. என்னப்பா கொஞ்சம் பூண்டு அதிகமா சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேர்க்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே சின்ன வெங்காயத்தையுமே இதுல சேர்த்துக்குவோம். இது எல்லாமே ஒரு வதக்கு வதக்கிக்கிறணுங்க. நல்லா இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். மெயினா நம்ம தலைவன் பச்சை மிளகா, அவரை சேர்க்க மறந்துட்டேன். பச்சை மிளகா சேர்த்துக்கலாமா? நம்ம கொடம்புளி, கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு அப்படின்னாலே கொடம்புளி தானே. கொடம்புளி போட்டு வச்சிருக்கேன். அதுல கல்லுப்பு, நம்ம குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊத்தி ஊற வச்சுக்கலாம்.
கொடம்புளி வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் நல்லா வாசம் வருது. வதக்கி விட்டுக்குவோமா? ரொம்ப எல்லாம் வதங்க வேணாங்க, ஒரு அரைவாசி வதங்கினாவே போதும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுல போதும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாமா? இந்த எண்ணெயிலே வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அப்பதான் அந்த குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாமா? குழம்புக்கு தேவையான தனி மிளகாய் தூள். இதுல நான் வேற எதுவுமே சேர்க்கல. காஷ்மீரி மிளகாவும் நம்ம சாதா மிளகா இருக்கு பாத்தீங்களா, சில்லி, அதுவும் தான் சேர்த்திருக்கேன். அரைச்சு வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியேவும் இதுல ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அது கலரும் மாறிடும், அந்த பச்சை ஸ்மெல் எதுவும் இருந்தா அதுவும் போயிருங்க. சாமி கடவுளே, நான் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் மைக்கு வச்சுதான் பேசுறேன். கடைசியில சொதப்பாம இருந்தா சரிங்க. அதனாலதான் அடிக்கடி வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியது வருது. எடுத்து வச்சிருக்கிற நம்மளோட கொடம்புளி, உப்பு போட்ட அந்த தண்ணி, அதாவது தண்ணியில கொடம்புளி, உப்பு இதெல்லாம் போட்டு ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதையுமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கணும். நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்து நல்லா குழம்ப கொதிக்க விடலாம். முக்கியமா கவனிச்சுக்கோங்க, நான் தேங்காய் அரைக்கல இந்த குழம்புக்கு. வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு குழம்பு வைக்கிறேன். மறந்துடக்கூடாது. நம்ம நிறைய விதவிதமா சமைச்சு சாப்பிட்டு பார்க்கணும். அப்ப நம்மளுக்கு டேஸ்ட் வந்து தெரியும்ல. ஆனா முக்கியமா கவனிச்சுக்கோங்க, இதை நம்ம தான் சமைக்கிறோம், நம்ம தான் சாப்பிடுறோம். அதுல வேற எந்த விதமான கலரோ வேற எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இப்ப பல விதமான நோய்கள் வந்து இந்த கலர்னால ஏற்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனாலும் நம்ம அதை ஏத்துக்க மறுத்து பலருமே இன்னைக்கு இந்த மாதிரி ஆர்டிபிஷியலான ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி தான் சமைச்சு சாப்பிடறதே விரும்புறாங்க. நம்மளுக்கு அந்த பழக்கம் வேண்டாமே. நம்ம அந்த பாரம்பரியமான அந்த வாழ்க்கையை கடைப்பிடிச்சு நம்மளும் 100 வருஷம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய வம்சமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன், என்னோட இது அப்படிதான், நான் அப்படிதான் சமைச்சு சாப்பிடுவேன். எவ்வளவு நாள் எப்படி என்னப்பா இப்படி எல்லாம் பேசுற அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. அதெல்லாம் தெரியாது, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம். குழம்புக்கு நம்ம அந்த உப்பு போட்டிருக்கோம் அந்த புளி ஊற வைக்கும் போது, அதனால பார்த்துட்டு தான் நம்ம அடுத்து உப்பு சேர்க்கணும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டுமா? என்னப்பா தடபுடலா சமைச்சு சாப்பிட போறியா அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த ஒரு வாரமா வாய்க்கு ருசியா வந்து நான் சமைச்சே கொடுக்க முடியலங்க. டயர்டா இருந்துச்சு எனக்கு. இப்பயுமே கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கு.
அதவே நினைச்சிட்டு இருந்தா எப்படி, நம்ம மீண்டும் விழுந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு ஓடணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் சமையல ஆரம்பிச்சிருக்கேன். மீனெல்லாம் வச்சு சமைச்சு கொடுக்கலாம் பசங்களுக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. கொதிக்கும் போதுதான் நம்ம மீனை வந்து அதுல சேர்க்கணும். மீன் வந்து வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதான் ஒரு வடை சட்டி வந்து அடுப்புல வச்சிருக்கேன். நான் பெரும்பாலும் அதிகமா பயன்படுத்துற பாத்திரங்கள் பாத்தீங்கன்னா இண்டாலியன் பயன்படுத்துவேன். இண்டாலியம், அப்புறத்து வந்து மண் பாத்திரங்கள், அப்புறம் கொஞ்சம் சில்வர் பாத்திரம், அலுமினியம் பாத்திரம் அதுவும் இருக்கு. மற்றபடி இந்த நான்ஸ்டிக்கு அதெல்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை. நீங்க பார்த்துருக்கவே மாட்டேங்க. என்கிட்ட ஒரு பாத்திரம் கூட அந்த மாதிரிலாம் இல்லை. பாத்திரம் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றி மீன் வறுக்க ஆரம்பிக்கலாமா? எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வருது. 2 துட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் மொளை கடுகு போட்டுக்கலாம். ஏப்பா இதெல்லாம் இப்படி சேர்க்கிற அப்படின்னு பாப்பீங்களா? இது வந்து என்னோட மாமியார் சொல்லி கொடுத்த டிப்பு. நம்ம மீன் பொரிக்கிறப்ப அடியில வந்து ஒட்டாம வரும் அப்படின்னு. இப்ப நம்ம மீன் துண்டை வந்து எல்லாம் போட்டுக்கலாமா? இந்த தடவை பொடிசாதான் மீன் எடுத்திருக்கேன் வறுக்கிறதுக்கு. பெருசு பெருசா எடுத்தாலும் பசங்க அம்மா அவ்வளவு பெருசா வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதனால இன்னைக்கு குட்டி குட்டி மீன் பீஸாவும் எடுத்து சரி இப்படியே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு குழம்புக்கு இதே மாதிரிதான் கட் பண்ணேன். அதே மாதிரியே வறுக்கிறதுக்குமே எடுத்துக்கிட்டேங்க. பெப்பர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளவுதாங்க. தேவையான அளவு உப்பு, இது மட்டும்தான் சேர்த்திருக்கேன் வறுத்து எடுக்கிறதுக்கு. வேற எதுவுமே சேர்க்கல. காஷ்மீரி சில்லி வந்து சேர்க்கறதுனாலதான் அந்த மிளகா பொடி வந்து கொஞ்சம் கலரா தெரியுது உங்களுக்கு. நம்மளுடைய மீன் குழம்பு வந்து சூப்பரா கொதிச்சு வருது பாத்தீங்களா? வாசமுமே நல்லா இருக்கு. இந்த டயத்துல நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற நம்மளோட மீனை போட்டுக்கலாமா? இந்த மீன் போட்டுட்டு கரண்டி போட்டு பொழுதன்னைக்கு கிண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த மீன் வந்து அப்படியே இருந்து வெந்து வரணும், அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா பார்க்கும் போதே நாக்கு எச்சி ஊறும், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் இந்த மீன் குழம்பு. இதுக்கு பேர் மறந்துடாதீங்க, கோட்டையம் ஸ்டைல் மீன் கறி. கேரளா கோட்டையம் ஸ்டைல் மீன் கறி சூப்பரா இருக்குங்க. இது வந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கும்ல, அப்ப துணி வச்சு இந்த மண் பாத்திரத்தை பிடிச்சி அப்படியே ஒரு சுத்து சுத்தி சுத்தி வைக்கணும், கரண்டி போட்டு கிண்டாம. நம்மளுடைய மீன் வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு. நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்துட்டு அடுத்தது வச்சுக்கலாமா?
மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குல்ல. கடைசியில நம்ம இறக்க போகும்போது கொஞ்சம் போல தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பதான் குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். நான் வந்து பெரும்பாலும் தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்றேன். எங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லெண்ணெய் எனக்கு பிடிக்கும், நல்லெண்ணெயில குழம்பு வைக்கிறது எனக்கு பிடிக்கும். ஆனா இங்க வந்துட்டு சுத்தமான நல்லெண்ணெய் வந்து அவ்வளவா கிடைக்கிறது இல்ல. நான் நம்ம தேனிக்கு போடிக்கெல்லாம் போயிட்டு வந்தேன் அப்படின்னா அங்க செக்குல ஆட்டின எண்ணெய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவேன். நம்ம சமையல் பண்ணிட்டோம், அதை டேஸ்ட் பார்க்காம எப்படி இருக்க முடியும்? அதான் மீன் வறுத்ததை வந்து ஒரு குட்டி பீஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரா இருக்குங்க. நம்மள விட்டா நம்ம பேசிட்டே இருப்போம். இன்னைக்கு எல்லாமே பேசிட்டு இருப்போம். விட்டா விடிய விடிய பேசுவோம். அப்புறம் லைவ் வா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. லைவ்ல வா, எனக்கு தெரியலங்க லைவ் வர எப்படின்னு எனக்கு தெரியல. அந்த இது அதை வீடியோ பார்த்து நீ கத்துக்கிட்டு தான் அதை பழகிட்டு தான் லைவுக்கு வரணும் போல, எனக்கு தெரியல. அதனாலதான் லைவ் போடல. 1000 பேர் வந்த பிறகுதான் லைவ் போட முடியும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அது உண்மையானு கூட எனக்கு தெரியாது. இனிமேல் அந்த கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் பார்த்துட்டு அது எப்படி லைவ் போடுறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம தம்பி இருக்கார்ல அவரை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி கேட்டு தெரிஞ்சுட்டு நம்ம லைவ்ல வருவோம், உங்களை எல்லாம் சந்திச்சு பேசணும் அப்படின்னு எனக்கு ஆசையா இருக்கு. குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு பார்க்காம இருந்தா எப்படி? உப்பு பாத்துடலாமா? சூப்பரா இருந்துச்சுங்க குழம்பு. சுட சுட சாதத்தை வச்சு அப்படியே சாப்பிடணும். சூப்பரா இருக்கு குழம்பு. காமிக்கிறேன் உங்களை பாருங்களேன், குழம்பு சும்மா சூப்பரா வந்திருக்குங்க. இனி அவ்வளவுதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அந்த மண்சட்டிக்கு அதுக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் போல சாதம் வந்து குக்கர்ல வச்சிருக்கேன். நம்ம மீனுமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு ட்ரிப் ரெடி ஆனது இங்க இருக்கு. நான் கொஞ்சம் சாப்பிட்டேன் ஒரு பீஸு, மிச்சம் எல்லாம் இருக்கு. இனி சாப்பிடும் போது மீட் பண்ணலாமா?
இன்றைக்கி வந்து சூப்பரான மீன் குழம்பு மீன் வறுவலோடு சாப்பிட போகிறோங்க. என்னங்க அந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? அப்போ எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.